கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளிலே தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் வாழ்த்துதலை Kanoliyil Kartharai Kanbom அங்கத்தினர்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ற இந்த துவக்கம் உங்களுடைய இல்லத்தின் காரியங்கள் அனைத்தும் கர்த்தர் தாமே வாய்க்கை பண்ணுவாராக. இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 24 முதலாவது சங்கீதத்திலே, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. இந்த தாவீதின் சங்கீதம் பூமியும் அதில் உள்ள குடிகளும் உலகமும் அதிலுள்ள காரியங்கள் யாவுமே கர்த்தருடையது என்று இந்த தாவீதின் சங்கீதத்திலே முதலாவது வசனத்திலே இந்த வசனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பூமி என்பது நிலம், உலகம் என்பது மக்கள். இது ரெண்டும் இணைந்துதான் பூமியும் உலகமும் அது கர்த்தருடைய சம்பந்தப்பட்ட காரியங்கள். நிலம் ஆண்டவரால் படைக்கப்பட்டது, பூமி ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது, உலகத்தில் உள்ள மக்கள் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். இது அனைத்துமே கடவுள் இல்லாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஆகையினால் மனிதர்கள், குறிப்பாக தலைவர்கள், இது என்னுடைய நாடு, இது என்னுடைய தேசம், இது என்னுடைய மாநிலம் என்று சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தனக்கு உண்டான நிலத்தையும் வீட்டையும் இது எங்களுடையது, இது எங்களுடையது என்று பத்திரம் செய்து கொள்ளுகிறார்கள், பதிவு செய்து கொள்ளுகிறார்கள். அப்படியல்ல பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் கர்த்தருடையது. உனக்கும் எனக்கும் அது சொந்தமில்லை. அதனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மனிதன் இதையெல்லாம் விட்டு கடந்து போகின்ற நாட்கள் வருகிறது, வந்து கொண்டுதான் இருக்கும்.
இது வாடகை. மனிதன் வாடகைக்கு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பிரசங்கி சொல்லுகிறான், வானத்தின் கீழே பூமியில் மேலே நடக்கிற காரியங்கள் மாயை. இந்த மாயையான உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இந்த பூமியின் காரியங்களை நாம் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியங்கள், எதையுமே நாம் வரும்போதும் கொண்டு வந்ததில்லை, போகும்போதும் கொண்டு போவதில்லை. என்ன நாம் சம்பாதித்தாலும், என்ன நமக்கு சேர்த்து வைத்தாலும் அதை அப்படியே விட்டு விட்டு தான் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்கிறோம். அப்போதுதான் புரிகிறது, இந்த உலகமும் இந்த பூமியும் கர்த்தருடையது என்பதை புரிந்து கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.